The GOAT Norway advance புக்கிங்கில் டே ஒன்ல மட்டும் 1005 அட்மிஷன்ஸை ரீச் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. நார்வேல ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்லையே டே ஒன்ல மட்டும் 1000க்கும் அதிகமான அட்மிஷன்ஸை ரீச் பண்ண fifth Tamil movie the GOAT தான். நார்வேல top 5 day one Tamil மூவிஸ்க்கான admission list எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் பொன்னியின் செல்வன் பார்ட் 1 1745 அட்மிஷன்ஸை டே ஒன்ல மட்டுமே ரீச் பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் லியோ 1712 அட்மிஷன்ஸை ரீச் பண்ணுச்சு. தேர்டு பிளேஸில் பீஸ்ட் 1526 அட்மிஷன்ஸை டே ஒன்ல மட்டுமே ரீச் பண்ணுச்சு. ஃபோர்த்து பிளேஸில் பொன்னியின் செல்வன் பார்ட் 2 1021 அட்மிஷன்ஸை டே ஒன்ல ரீச் பண்ணுச்சு. ஃபிஃப்த் பிளேஸில் The Goat 1005 அட்மிஷன்ஸை இப்போ வர ரீச் பண்ணியிருக்கு. ஸோ The Goat படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கும் 22 நாட்களுக்கு முன்னாடியே ஃபிஃப்த் பிளேஸ்க்கு வந்துருச்சு. இது ஒரு பிக் ரெக்கார்டுன்னு தான் சொல்லணும். ஃபைனலாக டே ஒன்ல மட்டும் நார்வேல The Goat எந்த அளவுக்கான அட்மிஷன்ஸை ரீச் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.